Friends, Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. அப்பத்தாவும் இங்கே சேதுவும் தமிழ்ச்செல்வியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு மனசில் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுவும் பண்ணுறதெல்லாம் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிற மாதிரியே தெரியல. இதுக்கு மேலேயுமே நம்ம தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெண்டு குழந்தை தான் இருக்குது அப்படின்றத நம்ம தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லலைன்னா கடைசி வரைக்கும் இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இங்கே அப்பத்தாவுமே முடிவு பண்ணுறாங்க. அங்கே சேதுவுமே அங்கே கரகாட்டம் ஒயிலாட்டம்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்திருக்கிற பொண்ணுங்க கிட்ட கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா தமிழ்ச்செல்விக்கு பயங்கர கோபமாகவும் அங்கே உள்ளேயுமே கிளம்பிடுறாங்க. இதை பார்த்தா சேதுவும் உள்ளே போயிட்டு, தமிழ் நீ என் மேலே பாசம் இருக்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க, ஆனால் இப்போ எவ்வளோ பாசம் வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தா மட்டும்தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட தமிழ்ச்செல்வியும், நாங்கள் உன் மேலே இருக்கிற பாசத்தினால தான் உள்ளே வரல, வெளியில் நீங்கள் ஆடுற ஆட்டத்தை என்னால் பார்க்க முடியல, அதனால தான் உள்ளே வந்தேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் குடிச்சிட்டு ஆடுங்க, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது. உனக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் விவாகரத்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி உனக்கும் எனக்கும் எப் இப்போது கூடிய சீக்கிரத்தில் விவாகரத்துமே நடக்க போகுது. இதில் எதுக்கு நான் உங்கள் மேலே கோவப்பட்டு நான் உள்ளே வரதா இருக்கிறது? அதெல்லாம் எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. உங்கள் மேலே எனக்கு எந்த பாசமுமே கிடையாது. நீங்கள் ஆடுறதை பார்க்க முடியாமல் தான் உள்ளே வந்தேனே தவிர நீங்கள் அவங்க கூட சேர்ந்து ஆடுறீங்க அப்படின்ற ஒரு கோவத்தில் நான் உள்ளே வர கிடையாது அப்படின்ற மாதிரியுமே தமிழ் செல்வி சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் சேதுக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ராஜாங்கமும் இங்கே ரொம்பவே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்குமே போயிடுறாங்க. இங்கே ரொம்பவே ஆடி பாடி களைச்ச தனமும் இங்கே உள்ளே வந்து, என்னக்கா நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க, நான் ஆடுற டான்ஸை நீங்கள் பார்க்கலையா அப்படின்ற மாதிரியுமே இங்கே தமிழ் செல்வி கிட்ட கேட்குறாங்க. தமிழுமே, தனம் என்னால் அங்கே உக்காந்துட்டு இருக்க முடியல, அதனால தான் நான் உள்ளே வந்துட்டேன், நீங்கள் ஜாலியாக இருந்தீங்கல்ல எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே தமிழ் செல்வி சொல்லிடுறாங்க. உடனே அக்கா இங்கே சேது மாமா சூப்பராக ஆடினாரு, நீங்கள் அதை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. தனம் சும்மா பேசிக்கிட்டு இருக்காத, அவங்க எப்படினாலே ஆடிக்கிட்டு போகிறாங்க, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரியுமே கேட்டுட்டுறாங்க. உடனே தனமும் சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரி தாமரன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்னைக்குமே பேசுகிறனாலுமே இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா எல்லாருமே ஒன்று சேர்ந்து ரொம்பவே ஜாலியாக தான் இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே இங்கே சேதுவும் தமிழ்ச்செல்வியும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறதா பார்க்க முடியாம வெறுப்பாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பத்தான் ஒரு முடிவே எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெட்டை குழந்தை தான் இருக்கு, நம்ம தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இங்கே தமிழ்ச்செல்வி தனியாக இருக்கிற சமயத்தில் நம்ம இந்த ஒரு விஷயத்த நம்ம சொல்லிடணும் அப்படின்ற மாதிரியுமே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே தமிழும் அங்கே வந்து, என்ன அம்மாச்சி நீங்கள் தனியாக உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக இருக்காங்க, நீங்கள் என்ன ரொம்பவே சோகமாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே இங்கே அப்பத்தாவும், தமிழ் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் சேதுவும் நீயும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பரிகாரம் பண்ணிச்சு, ஆனால் அந்த ரெண்டு எல்லா பரிகாரமும் முடிச்சியுமே நீங்கள் ரெண்டு பேரும் சேரலை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட ஒரு விஷயமும் சொல்லணும், நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்கோ, ஆனால் இடையில மட்டும் நீ எதுவுமே பேசிடாத, ஏன்னா நீ சேது மேலே பயங்கர கோவமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஆனால் சேதுவும் மன்னிக்க முடியாத ஒரு வார்த்தையை உங்ககிட்ட அந்த மாதிரி ஒரு பேசிட்டான், அதை நீ மன்னிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் இருந்தாலுமே நீ உன் குழந்தைக்காகவாவது நீ ம மனசை தேத்திக்கிட்டு சேது கூட சேர்ந்து வாழ்ந்து தான் ஆகணும். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன். அதே மாதிரி நான் சாகவும் துணிஞ்சிட்டேன். நான் செத்தாதான் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுவீங்கன்னா நான் அதையுமே செய்வேன் அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே எங்கள் தமிழ் செல்வியும் அப்பத்தா என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்க, இது மாதிரிலாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ் செல்வியுமே சொல்கிறாங்க. உடனே இங்கே அப்பத்தாவும் தமிழே வேற என்ன பண்ணுறது, நீங்கள் ரெண்டு பேரும் சேரணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணியுமே நீங்கள் ரெண்டு பேரும் சேரலை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு விஷயத்தையுமே நான் மறைச்சி வச்சுட்டு இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறைச்சி வச்சுட்டு இருந்திருக்கு, என்னை மன்னிச்சிக்கோ, அதே மாதிரி அந்த விஷயமே நான் இப்போ சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தா சொல்கிறாங்க. அப்பத்தா அப்படி என்ன முக்கியமான விஷயம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே தமிழ் செல்வி கேட்க உடனே இங்கே அப்பத்தாவுமே தமிழ் அது ஒன்றும் இல்லை, உன் வயிற்றுல வளர்றது ஒத்த குழந்தை தான் நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் உன் வயிற்றுல வளர்றது ரெட்டை குழந்தை. அதே மாதிரி இந்த விஷயம் டாக்டர் என்கிட்ட சொன்னும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன். அதே மாதிரி இந்த விஷயம் உங்ககிட்ட தெரியக்கூடாது அப்படின்றதுனால நான் டாக்டர்கிட்ட பேசி உனக்கு இந்த ஒரு விஷயமே தெரியாமல் நான் மறைச்சி வச்சுட்டு இருந்தேன். அது அதை மறைச்சி வச்சுட்டு இருந்ததுக்கும் ஒரு காரணம் உண்டு. இந்த ஒரு விஷயத்தை வச்சு உங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் அந்த விஷயத்த மறைச்சி வச்சுருந்தேன். என்னை மன்னிச்சுக்கோ தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே அந்த விஷயத்த சொல்லவும் உடனே இதை கேட்ட தமிழ் செல்விக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அப்பத்தா என்ன என்ன அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்கா, ரெண்டு குழந்தையுமே நல்லா இருக்கா அப்படின்னு மாதிரியுமே கேட்குறாங்க. தமிழ் நீ எதுக்குமே பயப்படாத, ரெண்டு குழந்தையுமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கா, அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லையா. இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், ஆனால் அந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுவ அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்த நான் மறைச்சி வச்சுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே எங்க தமிழ் இதை தெரிஞ்சதும் ரொம்பவே சந்தோஷமா ஆனந்த கண்ணீரே விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் தமிழே இதை நான் உங்ககிட்ட மறைக்கணும்னா இல்லை, இந்த விஷயம் உங்கள் அம்மாவுக்குமே தெரியும், இந்த விஷயம் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சுமே உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் சொல் நான் வந்து அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுட்டு இருந்தேன். அதனால தான் அவங்க அம்மாவுமே இந்த விஷயத்த மறைச்சாங்க. அதுவும் இல்லாமல் இந்த குழந்தைக்காகவாவது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அதுவும் இல்லாமல் நான் உங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிற மாதிரியே தெரியல, நீங்கள் ரெண்டு பேரும் மூஞ்சி கொடுத்த கூட பேச மாட்டீங்க. இதெல்லாம் பார்க்குற போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது தமிழ். அதனால தான் நான் அந்த விஷயத்த கூட இப்போ நான் சொன்னேன், இல்லைனா இதை கடைசி வரைக்கும் நான் மறைச்சி வச்சுட்டு தான் இருந்திருப்பேன் அப்படின்னு மாதிரியுமே இங்கே அப்பத்தா சொல்லிட்டுறாங்க. உடனே இதை கேட்ட தமிழ் செல்வியுமே ரொம்பவே சந்தோஷமா அங்கே இருந்துமே கிளம்பிடுறாங்க. ஏன்னா அப்பத்தா கிட்ட எதுவுமே பேசாம அந்த விஷயத்த அப்பத்தா மறைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கோவத்துல அங்கேருந்து தமிழ் செல்வியுமே கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் தமிழுக்கு அங்கேருந்து கோவமா கிளம்பி போனாலுமே அந்த ஒரு விஷயத்த கேட்டதும் ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. அதே மாதிரி இங்கே சேதுவும் அந்த கொரியன் கேர்ள்ஸ் கொரியன் பாய்ஸ் வந்திருக்காங்க. அவங்கள வந்து இங்கே ஊரை சுற்றி பார்க்கறதுக்காக அமுச்சு விட்டுட்டுமே வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கருப்புமே இங்கே என்ன சேது தமிழ் உன் மேலே கோவப்பட்டு உள்ளே போனா நீ போய் அங்கே என்ன பேசுன, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டீங்களா அப்படின்னு மாதிரியுமே இங்கே கருப்புமே கேட்குறாங்க. உடனே மாமா இல்லை மாமா, அவள் என்ன குடிகாரன்னு சொல்லிட்டா, அவள் குடிச்சிட்டு தான் இது மாதிரிலாம் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எனக்கும் அவளுக்கும் டிவோர்ஸ் ஆகிற விஷயத்த பேசி என் மனசவே கஷ்டப்படுத்திட்டேன் மாமா. அவகிட்ட பேசுறதுக்கே எனக்கு மனசே இல்லை மாமா. அதுக்கு தான் மாமா நான் இது மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நீங்கள் ஆட சொன்னீங்க அப்படின்றதுனால தான் நான் போய் கூட ஆடினேன். அதுவும் அவள் என் மேலே கோவப்பட்டு போனான். ஆனால் என்கிட்ட எப்படியெல்லாம் சொல்லி சமாளித்து என்னை கஷ்டப்படுத்தி அமிச்சிட்டா மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே கருப்பு கிட்ட சொல்லிடுறாங்க. கருப்புமே இதை கேட்டு ரொம்பவே வருத்தமாகவும், மாப்பிள்ள நீ அசிங்கப்படணும் அப்படின்றதுனால தான் எனக்கு இது மாதிரிலாம் சொல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்றதுனால தான் நான் இது மாதிரி ஒரு விஷயத்தவே சொன்னேன். அதுவும் இல்லாமல் தமிழ் உன் மேலே கோவமாக இருக்கா, ஆனால் அது கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அந்த கோவமே போயிடும், நீ தமிழ் செல்வி மேலே ரொம்பவே கோவப்படாத மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கருப்புமே சொல்லிடுறாங்க. இங்கே இதை கேட்ட சேதுவும், மாமா நான் அவங்க மேலே கோவப்படுறதில்ல, ஆனால் அவள் என்கிட்ட பேசுறது ஒரு மாதிரியாக பேசுகிறா மாமா, என் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறா, அதுதான் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே காவியாவும் இங்கே சேது திருந்திட்டானா திருந்தலையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே போஸுமே அங்கே கால் அடிபடாத மாதிரி நல்லாவே நடந்துக்கிட்டு இருக்காரு. இங்கே அவங்க அப்பாவுமே காலில் அடிபட்டுமே இங்கே காவியா சொன்னா அப்படின்ற ஒரு காரணத்தினால அங்கே வேலையை இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி அதை யோசிச்சு இங்கே காவியாவுமே உக்காந்துக்கிட்டு இருக்க. ஆனால் இங்கே பார்த்தா இங்கே போஸுமே நல்லா நடந்துக்கிட்டு இருந்த பார்த்தா இங்கே காவியா சந்தேகமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சாபுத்திரியும் தாமரையும் நின்றுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே சாபுத்திரியும் தாமரையும் இது வரைக்கும் எதுவும் பண்ணலை அப்படின்றது தான் ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்றதுனால அங்கே சமையலில் இங்கே பள்ளி கரப்பாம்பூச்சி போட்டதும் இல்லாமல் அந்த கல்யாணத்தில் ரெண்டு ஜோடியை இவங்க உள்ளே வ வர வச்சதும் இல்லாமல் நிறைய விஷயம் பண்ணாங்க. ஆனால் இவங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காமல் ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாக தான் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் ரெண்டு பேரும் இங்கே போஸோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த பண்ணாங்க. ஆனால் இங்கே போஸோட வாழ்க்கை இப்படி ஒரு நாசமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இப்போ வரைக்குமே வருத்தமாக தான் இருக்குது. அவ்வளோ வருத்தம் இருந்தும் இங்கே மற்றவங்களுக்கு ஒரு கெடுதல் நினச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அங்கே சேதுவும் தமிழ் செல்வியும் சேர்ந்து வாழ்கிறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காம கோவமாக தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு மலை கிராமத்துலேருந்து ஒரு அம்மாச்சியுமே வந்திருப்பாங்க. அந்த அம்மாச்சி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழ்வாங்க. அவங்க அதே மாதிரி இங்கே சேதுவால இந்த வீட்டுக்கு ரொம்பவே நல்லது நடக்க போகுது அப்படின்ற மாதிரியுமே நிறைய விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதை நினச்சி இங்கே ஈஸ்வரி பயங்கர கோவமாக தான் இருந்தாங்க. அந்த ஒரு அம்மாச்சியுமே இங்கே ராஜாங்கத்தை மீட் பண்ணி பேசிட்டு போகலாம், கௌரவப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியுமே வந்திருப்பாங்க. அந்த அம்மாச்சி கிட்ட இங்கே கேட்கக்கூடிய கூடாத விஷயமெல்லாம் நிறைய இங்கே ஈஸ்வரியுமே கேட்டிருப்பாங்க. அதுக்கும் பதிலடி கொடுத்துருப்பாங்க அந்த அம்மாச்சியுமே. நீங்கள் கேட்குறது சரியாகவே இல்லை, அதே மாதிரி நீங்கள் நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கலாம், ஆனால் நீங்கள் மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நீங்கள் இது மாதிரி கேட்டிங்கன்னா என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த அங்கே அம்மாச்சியுமே சொல்லியிருப்பாங்க. உடனே இங்கே ராஜாங்கமும் அங்கே ஈஸ்வரி நீ இது மாதிரி குறுக்கு கேள்வியை கேட்குறதுல ஸ்பெஷலிஸ்ட் போல், நீ ஏன் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. அம்மாச்சி என்னை பார்க்கறதுக்காக அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வாய் சும்மாவே இருக்காதா அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜாங்கம் வந்து அங்கே ஈஸ்வரியுமே திட்டியிருப்பார். உடனே ஈஸ்வரியும் ரொம்பவே கோவமாகவும் சைலண்ட் ஆகிட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே காவியா இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. இவங்க அம்மாவுக்கும் சரி, அவங்க தங்கச்சிக்குமே சரி, போஸுக்கும் சரி, இவங்க மூணு பேரும் நடிக்கிறதுலையும் சரி அங்கே பொய் சொல்கிறதுலையும் சரி ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்காங்க. அவங்கள எப்படி தான் திருத்துறதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க காவியாவும். அதுக்கப்புறம் இங்கே போ அப்பத்தா சொன்ன விஷயத்த நினச்சிக்கிட்டு தமிழ்ச்செல்வியும் நான் த தன்னுடைய வயிற்றுல ரெண்டு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் நின்றுக்கிட்டு இருக்க. உடனே தனமும் அக்கா என்னக்கா எது இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா நீங்கள் ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமுமே கேட்குறாங்க. உடனே இங்கே தமிழ்ச்செல்வியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை தனம், எனக்கு மனசு ரொம்பவே இது கஷ்டமாக இருக்குது, எனக்கு மனசே சரியில்லை, அதனால தான் நான் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனத்துக்கிட்டையுமே தமிழ்ச்செல்வி சொல்லிடுறாங்க. ஆனால் அப்பத்தாக்கு இங்கே தமிழ்ச்செல்வி இது கேட்டுட்டு அவ என்ன முடிவெடுக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமாகவும் இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே இது மாதிரி இந்த ஒரு பொங்கலை நல்லா சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்க ராஜகாந்தும் சரி, இங்கே அப்பத்தா தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆளுக்கு ஒரு ஒரு சைடு ஒவ்வொரு விதமாக யோசிச்சுக்கிட்டு இருக்க. ஆனால் இங்கே தமிழ்ச்செல்விக்கு அந்த ரெண்டு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் ரொம்பவே வருத்தமாகவும் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்காங்க. ஏன்னா அவங்களோட வயிற்றுல ரெட்ட குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாதம் கழிச்சு தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிற போது ரொம்பவே வருத்தமாகவும் கில்ட்டியாகவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே தனமும் அக்கா உங்களுக்கு எதனா வேணுமா சொல்லுங்க, நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே தனம் கேட்குறாங்க. உடனே தமிழ்ச்செல்வியும் தனம் எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷராக இருக்குது, அதனால நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன்னா எனக்கு அதுவே சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே தமிழ்ச்செல்வி சொல்லிட்டு இருவாங்க. உடனே இங்கே தனமும் அங்கே சேது கிட்ட போயிட்டு மாமா இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாமா, இன்னைக்கு நம்ம போய் வெளியில் போயிட்டு நம்ம நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம், அதே மாதிரி பொங்கலுக்கு நம்ம நிறைய ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே தனம் சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே எங்கள் சேதுவும் சரிதனம் நீ நீ தானே கூப்பிட்ற, நான் வரேன், அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நம்ம ஈவினிங் கிளம்பலாம் அப்படியே மாதிரியுமே இங்கே சேது சொல்லிட்டு கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் இங்கே தாமரையும் அங்கே கரும்பை சாப்பிட வச்சு வாய் புண்ணாக்கம் இல்லாமல் இங்கே கருப்பு ரொம்பவே ஜாலியாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையும் இங்கே கருப்பு மேலே பயங்கர கோவமாக தான் இருக்காங்க. கருப்புக்கு நம்ம எதனா ஒரு விஷயம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தா தாமரையும் அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கருப்புக்கு நம்ம எதனா ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு விஷயமும் ஞாபகமாக வருது. உடனே கருப்பண்ணாவை நம்ம இன்னைக்கு அழைய விட்டுக்கிட்டே இருக்கணும், இன்னைக்கு பொங்கல் அதுமா அவரை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமும் யோசிக்கிறாங்க. உடனே கருப்பை அந்த வீட்டில் இருக்க விடாமல் அங்கே வீட்டுக்கும் அங்கே கடைக்குமே சுத்த விடலாம், நம்ம எதனா ஒரு விஷயம் சொல்லி அவரை இங்கேருந்து கிளப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தாமரையுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரியும் இங்கே க போஸ் கிட்ட போயிட்டு, போஸு நீ அங்கே சிங்கிள் சொல்லியில் நிறைய கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன், இங்கே காவியா அவங்க அப்பா கிட்டேயே நீ நல்ல பேர் எடுத்திருக்க, இது அவங்க எனக்கு கால் பண்ணி சொல்கிற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி உன் மேலே இருந்த கோவம் உங்கள் காவியாவுக்கு போயிட்டுருக்கும் போல், அதே மாதிரி என்கிட்ட சொன்ன மாதிரியே காவியா கிட்டேயுமே சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நீ மெயின்டைன் பண்ணிக்க போஸு, ஏன்னா அப்போ தான் அவங்கள அவங்களோட சொத்தும் அவங்களோட காரு அவங்களோட இருபத்தஞ்சு லட்சம் பணம்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மளால் ஏமாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே இங்கே போஸ் கிட்ட சொல்லுவோம். போஸும் அம்மா அங்கே நான் எந்த வேலையுமே செய்யலை, அங்கே அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ட்ராமா தான் பண்ணேன், அதிலே அவங்க நம்பிட்டாங்க. நம்ம இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தோன்னா கடைசி கடைசி வரைக்கும் அவங்கள நம்ம ஏமாற்றிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சித்ராவும், போஸு இது மாதிரி பண்ணி நீ மாட்டிக்க போகிற, ஏற்கனவே ஆறு மாதம் நீ கிச்சனில் தான் படுக்கணும்னு சொல்லிட்டு காவியா ரூல்ஸ் போட்டிருக்கா, அதே மாதிரி நீ மறுபடியும் இதே மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா அவள் ஆறு மாதன்றத ஒரு வருஷம்னு சொல்கிறவா. ஏற்கனவே அவள் இது மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி தான் அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட உனக்கு இது மாதிரி ஒரு தண்டனையே சொன்னான். ஆனால் இதுவும் இல்லாமல் எல்லார்கிட்டையுமே நீ இது மாதிரி ஒரு விஷயத்த தெரிஞ்சதும் எல்லாரும் உன்னை ரொம்பவே அசிங்கமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயம் யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணிக்க போஸு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சித்ராவும் சொல்லிடுறாங்க. உடனே இங்கே போஸும், சித்ரா என்னை பற்றி யாருன்னு நினச்ச, நான் செய்கிற வேலை யாருக்குமே தெரியாத மாதிரி தான் செய்வேன். அதே மாதிரி அங்கே தமிழ்ச்செல்வியும் அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே அந்த மாற்று மருந்தை கொண்டு வரும்போது நான் யாருக்கும் தெரியாமல் தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் எதர்ச்சியாக அந்த ஒரு பொ பொண்ணு பார்த்துட்டு எல்லா உண்மையும் கெடுத்து விட்டுருச்சு. இதுக்கு மேலேயுமே நான் உஷாதான் உஷாராக தான் இருப்பேன். ஏன்னா அங்கே இருபத்தஞ்சி லட்சம் கண்ணு முன்னாடி இருந்து அவங்க வீட்டுக்கு காவியாக கொடுத்த வைக்கிற போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அந்த பணத்தையும் அந்த காரையும் நான் வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே காவியாவுமே உக்காந்துக்கிட்டு அவங்க அப்பா வந்து போஸ் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு நீ ஒரு நல்ல முடிவாக சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அங்கே காவியா அங்கே போஸ் இது மாதிரி திருந்துறவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you friends.